பொறுமையா.
அந்த காம்பு அந்த காம்பு அந்த காம்பு அந்த காம்பு அந்த காம்பு அந்தாண்ட காம்பு.
அந்த கடைசி இல்லை இல்லை, இந்த இந்த கம்பில் போட உள்ளே போலையா?
கடைசி கடைசி கம்பு.
அவ்வளோதான். நீங்கள் சும்மா மேலே தூக்கி விடுங்க.
லைட்டாக அப்படியே காட்டு.
தூக்குங்க தூக்குங்க. இது மடக்கி விட்டிங்களே. ஆ அவ்வளோதான். தூக்கி அப்படியே மேலே தூக்கி விடுங்க. ஆ அவ்வளோதான். ஆ மடக்கு மடக்கு மடக்குங்க. தூக்கி மேலே தூக்குங்க. அதை மடக்கி தூக்குங்க.
நல்லா
அவ்வளோதான், விட்டுருங்க
ஏற்றணுமா?
விட்டுருங்க விட்டுருங்க. அவ்வளோதான். கண்ணை விட்டுறது, காதை விட்டுருங்க. மூக்காயிரம் மட்டும் பிடிச்சிங்க.
கண்ணு பிடிப்பா?
அதில் அப்படி வேணாம், நான் மாட்டுற வரைக்கும் தான்.
இல்லை, கண்ணு மறைச்சி பிடிக்கும்.
வா, சூரியமூர்த்தி போகிறாங்க. நம்ம சூரியமூர்த்தியா ரமேஷ் ரமேஷ்ன்றாங்க. நம்ம ஊரில் யாரும் போகிறவே இல்லை ரமேஷ்.
நம்ம ஊரில் நாலஞ்சு ரமேஷுங்கிறாங்களே.
அதான் நம்ம ஊர் ஆள் சேர்ந்து போகிறான்னு சொன்னான்.
என்னது என்னது?
அதெல்லாம் கிடையாது. நீங்கள் கைனிலாம் போட்டாங்கல்ல அப்படின்னு சொன்னாப்புல.
ஆ
கைனி அந்த ரிட்டையர்டு கைனிலாம் போடல.
இதுதான் ஷேரிங்கில் தானே?
ஆ
அது லேஅவுட் சொன்ன தானே?
கீழே உள்ளதான் சூரியமூர்த்தி.
அவரு என்னவா அதுக்கு மேலே போடுறாங்க. வசந்த் இவரு
அது வந்து அங்காளம் வசந்தி இவர் அது அண்ணன் டீ ஆ அந்த டீ கடையில் அது உள்ளார போ.
இவரும் தான்
அது வந்து இன்னும் அந்த இங்கே யார்கிட்ட ஒருத்தருக்கு சொன்னாங்க.
அதுதான் சொல்கிறேன். ம்
எம்எல்ஏவே எவனோ வாங்கி வச்சிருந்து அந்த வால் நீட்டாக போகும் உள்ள.
ம் ம்
அண்ணாண்டி இது இந்தாண்டி இருக்குது. நடுமத்தியில் வாழை சந்தா நீட்டாக போகும். அது உள்ளார இரநூறு அடி நீட்டு இருக்குது உள்ள.
ம்
அது இது இந்தாண்ட போடுறவர் வந்து சூரியமூர்த்தி போடுறாப்புல.
ஆமாம்.
ரோடு போட்டு போகிறாங்களா அது பதினஞ்சு லட்ச ரூபா ஒரு பிளாட்டு.
ம் ம் தமிழ்நாட்டுக்கே அந்த ரேட் சொல்கிறாங்க.
என்ன அது எவ்வளோ விற்றுக்கிறான் தெரியுமா?
பால் கறக்குறது தான்ப்பா அது.
நைட்டு
ஆமாம் ஆமாம்.
சுத்த கறக்குறதா
நைட்டு சொல்லிட்டு கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி இல்லை கண்ணுக்குட்டி உள்ளே போகுது.
கண்ணுக்குட்டி உள்ளே போகுது. கண்ணுக்குட்டி உள்ளே போகுது. கண்ணுக்குட்டி உள்ளே போகுது.
ஓடி தான் இருக்கு.
வாங்கியிருக்கிறியா இல்லை? இவங்க எங்கேருந்து வராங்க சொன்னீங்க?
சென்னல்
தன்னலா?
நீங்கள் ஆஃபீஸு
தென்னல் தான்.
ஜன்னல்லே தான் பாரு.
ஆ இந்த இது வந்து கொடுக்குறதுக்குங்களா இல்லை வேறு எதனா ஆஃபீஸ் மூலியமாக இருக்கு?
புரியுது. அந்த மாதிரிலாம் கிடையாது.
அதான் மானியம் எதுன்னுவாங்கல்ல.
ஆமாம்.
அவங்க வீடியோவில் இருக்கிறாங்க.
ஏதாவது கொடு.
சரி அதுதான்.
வேணான்னு தான் சொன்னேன்.
ஆ.
சரி இது தான் அது.
இது ஒன்றும் இல்லை, ஆசிரமெல்லாம் கறக்கல, ஆசிரமெல்லாம் தான்.
என்ன இல்லை, நீங்கள் ஒரு நாள் வந்து வரீங்களா?
எங்கே மேடம்?
சரி, சேர்ந்தனை பார்த்துட்டு அவங்க பார்த்து கொஞ்சம் பயம் இல்லைன்னு வச்சுக்க, தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக இருக்கும்ல, எதுக்கு அப்படின்ற மாதிரி.
இல்லை, இப்போ ஆசிரமெல்லாம் இதுதான் கரெக்டு தான் கறப்பாங்க.
ம்.
ஆசிரமெல்லாம் இந்த மாதிரி மாடு வச்சுட்டு அப்புறம் நின்று இருப்பாங்க, பால் கறக்கணும்
ரெண்டு ரெண்டுக்காக பண்ணுங்க. ரெண்டு ரெண்டுக்காக கூட பண்ணலாம்.
ஆ, அந்த மாதிரி
எடுத்துருவாங்க.
ரெண்டு ரெண்டாக பண்ணலான்னா
கையால் கறக்கணும், தம் பிடிச்சி கறக்கணும்ல, அது எனர்ஜி கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கும் நமக்கு.
கை வலி
கையெல்லாம் வலிச்சு வலிச்சுக்குதுங்க.
ஆ, அதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி வலிக்கும், தொப்புள்
அதான் இல்லை, எடுத்துடலாம்.
வலி தூக்கம்
இழுக்கும்.
ஒட்டணும். அது கை ம
வந்து.
ஆ.
காம்பு கையை கட்டாவில் மடிச்சு கறக்க.
தண்ணி போடுற ஆள் இல்லை.
கீழே இல்லைங்க இந்த பட்டனு நல்லா இழுத்து நிப்பாட்டுங்க.
ராவில் ஏந்து உக்காந்து கிடக்குறோமா.
அங்கே வந்து இந்த குப்பை வாரம் வருவார் தெரியுமா, நாராயண
ஆ, அவ்வளோதான். இப்போ நாலு கம்மி டக்குன்னு பிடிங்க. நாலு கம்மி பிடிங்க.
ஆமாம், அப்படிங்களா?
அவர் தான் கறக்குறாரு ரெண்டு வேலையும் காசு.
பட்டன் உள்ளே போயிட்டு பாருங்கள். ஆ, ஒன்று இழுத்தா வந்துடும். அவ்வளோதான். அப்படியே பட்டனை உள்ளே இழுத்து விடுங்க. வைக்கக்கூடாது, உள்ளே இழுத்துங்க.
கால் கேட்கும். அப்படியே.